So Greens ரோட்டில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகிற சந்துக்கு ஆப்போசிட்டில் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து நின்று டீ கடையில் முன்னாடி நின்றுட்டு இருந்தோம். பேசிக்கலி this guy இவன் வந்து he was taking inappropriate pictures of us. நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். And then I told my friend, அவ போய் வந்து கன்ஃபரண்ட் பண்ணா, என்ன நீ எடுக்கிற அப்படின்னு. And then this guy he's like totally denying it, இந்த மாதிரி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி. அண்ட் then ரொம்ப நேரம் கழிச்சு ஃபோனை கொடுன்னு காமிச்சதுக்கப்புறம் ஃபோட்டோ இருக்குது. டெலிட் பண்ணுனா வந்து டெலிட் பண்ணா, சரி ரீசென்ட்லி டெலிட் பண்ணதில் போய் காமினா வந்து இந்த ஆள் வந்து அப்படியே பம்பரான், காமிக்க கூட கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஃபோனை வாங்கி சரி நானே பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் காமிக்கிறான், ரீசென்ட்லி டெலிட்டட்ல இருக்குது. எனக்கு எல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. க்ரீப்பி ஆஸ் ஃபக்காக இருக்குது. வெளியே போகிறதுக்கே இந்த மாதிரி இருக்கிற நாசமாக போன நாய்ங்கனால சத்தியமாக பயமாக இருக்குது.
One minute, give.
ठीक है, नहीं।
बच्चे लोग हैं ना, क्यों करती है ऐसे? ये भी डिलीट कीजिए प्लीज, ऐसे मत करिए।
ठीक है।
बच्चे लोग हैं ना, आपको बच्चे को ऐसे फोटो खींचा तो।
सॉरी।
இந்த வீடியோ எல்லா பேருமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அந்த ஆள் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு தான். கன்சென்ட் இல்லாமல், அதாவது பெர்மிஷன் இல்லாமல் இன்னொருத்தவங்களை ஃபோட்டோ எடுக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. பட் இதை யார் போஸ்ட் பண்ணியிருக்கா, என்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தா wdym Kavya. Right, consent இல்லாமல் ஃபோட்டோ எடுத்ததுக்கு தானே நீ அந்த ஆள் அவ்வளோ கேள்வி கேட்ட. பட் நீ கன்சென்ட் இல்லாமல் மற்றவங்கள வீடியோ எடுத்தது, வீடியோ எடுத்தது மட்டும் பத்தாமல் அதை சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி மில்லியன் கணக்கில் அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க. நீ இப்போ அந்த அக்காவை அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து பெர்மிஷன் இல்லாமல் வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்க. இப்போ அந்த அக்கா வீடியோவை பார்த்துட்டு எனக்கே தெரியாமல் என்னை வீடியோ எடுத்து நீங்கள் சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்கீங்க, சும்மா உட்காரவே பயமாக இருக்குது, நீ சொன்ன வார்த்தையவே அந்த அக்கா உன்னைய பார்த்து சொன்னால்
க்ரீப்பி ஆஸ் ஃபக்காக இருக்குது. வெளியே போகிறதுக்கே இந்த மாதிரி இருக்கிற நாசமாக போன நாய்ங்கனால சத்தியமாக பயமாக இருக்குது.
சும்மா ஒரு இடத்துல உட்கார பயமாக இருக்குது, உன்னை மாதிரி நாசமாக போன சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ எடுத்து பெர்மிஷன் இல்லாமல் சோசியல் மீடியாவில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னால், இந்த வீடியோவில் இந்த அக்காவை மட்டும் இல்லை, இன்னொரு வீடியோவில் பெர்மிஷன் இல்லாமல் மூணு அக்கா வேறு நீ எக்ஸ்போஸ் பண்ணி வச்சுருக்க. ஒன்றை வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா மூணு பேர்த்தையுமே கவர் பண்ணி நீ சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்க. அவங்கக்கிட்ட கன்சர்ன் கேட்டியா? சோசியல் மீடியாவில் நான் போட போகிறேன்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டியா? உன் லாஜிக் படி அவங்களும் சும்மா பப்ளிக்கில் நார்மலாக போகிறவங்க தான். நீ சொல்கிற மாதிரி அவங்களும் நினைக்கலாம்ல, இந்த மாதிரி நாய்கள்னால எனக்கு ரோட்டில் நடக்கவே பயமாக இருக்குது அப்படின்ட்டு, இப்படி கன்சென்ட் இல்லாமல் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் நீ அந்த ஆள் என்னென்னு ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்க, பொண்ணுங்களுக்கு சேஃப்டி இல்லை, கன்சென்ட் இல்லாமல் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படின்ட்டு. அதே தான் நீயும் பண்ணி வச்சுருக்க. இந்த அக்காட்ட அந்த மூணு அக்காட்ட எல்லாத்தையுமே நீ பெர்மிஷன் கேட்டியா?
கன்சென்ட்டோட வீடியோ எடுத்தியா? சரி, இப்படி வச்சுப்போம், பப்ளிக்லேயே நீ எங்கே நிற்கிற, அந்த ஆள் இந்த மாதிரி தெரியாமல் ஃபோட்டோ எடுத்துட்டான். இதே இது உனைய மாதிரி இன்னொரு ஃப்ரெண்டை வச்சுட்டு நீ போய் ஃபோர்ஸ் கொடுத்து அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ நடந்து போகிற மாதிரி கவர் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக பார்க்குறப்ப அவங்கள வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த வீடியோவில் உன்னையும் கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு வேளை பண்ணியிருந்தா நீ கேட்டிருப்பியா? உனக்கு தெரிஞ்சிருக்குமா? அந்த ஆள் உனைய மாதிரி பண்ணியிருந்தா அப்படி தெரிஞ்சிருக்காதுல, அதுவும் கன்சென்ட் இல்லாமல் எடுத்தது தானே. அந்த வீடியோவை வேறு யாராவது போஸ்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஆக்சுவலாக அந்த வீடியோவை ஃபஸ்ட் நான் ட்விட்டரில் தான் பார்த்தேன். பார்த்த உடனேமே செம கோவம் வந்துச்சு. என்னடா எப்படியும் பசங்க இருக்காங்களே, ஏன் இப்படி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க பப்ளிக் பிளேஸில், பொண்ணுங்களை சும்மாவே விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் வரதான் செஞ்சிச்சு. அப்புறம் தான் வீடியோவோட அந்த எண்டில் பார்த்தா wdym kavya, இந்த பொண்ணா, இந்த பொண்ணே சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், இந்த பொண்ணே நிறையா பொண்ணுங்க நிறையா இப்போ ரோட்டில் போகிறவங்களாம் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டபுள் மீனிங்கில் வேறு நிறையா பேசியிருக்கோம். இந்த பொண்ணு இப்படி போஸ்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அப்போ தான் எனக்கு கிளிக் ஆச்சு. பிடிக்கணும், அமுக்கணும், கடிக்கணும் அப்படின்னு இருக்காதீங்கடா பசங்களான்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்கில் கொச்சையாக தான் பேசியிருப்ப. அப்போ உனக்கு கிரீப்பியாக தெரியலையா? உனக்கு அந்த ஆளை அசிங்கப்படுத்தணும், you are woman, அது மட்டும் இல்லாமல் மென் ஏதாவது சொல்லி ப்ளேம் பண்ணிடணும். அதனால கரெக்டாக வேர்ட்ஸ் அந்த ஃபுல்லி கவர்டு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து கரெக்டாக ஃப்ரேம் பண்ணிட்ட. நீயும் ஒரு உமனை பெர்மிஷன் இல்லாமல் வீடியோவில் காட்டி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க. இதுக்கு என்ன சொல்லலாம்? நீ சொன்னதே தான், ரோட்டில் போகிற நார்மல் கேர்ள்ஸ் எல்லா பேரும் உன்னை மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் நாசமாக போனவங்க வீடியோ எடுத்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பெர்மிஷன்லாம் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பயப்பட தான் செய்வாங்க. அவங்களுக்கு இன்செக்யூரிட்டி எதுவும் இருக்காதா? பொண்ணுங்களை மட்டுமா இப்படி கன்சென்ட் இல்லாமல் வீடியோ எடுத்து வச்சிருக்க? பசங்களே தான் வீடியோ எடுத்து வச்சு அதை போஸ்ட் வேறு பண்ணியிருக்க. அந்த ரெண்டு பசங்களை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கியா? அந்த ரெண்டு பசங்ககிட்ட கன்சென்ட் கேட்டியா? இல்லை அவங்களோட ஃபேஸை தான் பிளர் பண்ணியா? இல்லை இல்லை. அப்போ நீ அந்த ஆளை கேட்ட கன்சென்ட் இந்த பசங்களுக்கு எங்கே போச்சு? அந்த பொண்ணுங்களுக்கு எங்கே போச்சு? மூணு பொண்ணுங்க அந்த ஒரு அக்கா அந்த உட்காந்துருந்தாங்களே அவங்களுக்கு எங்கே போச்சு? பட் இந்த ஆள் கன்சென்ட் இல்லாமல் உன்னை ஃபோட்டோ எடுத்துட்டான்ட்டு அவன் ஃபோட்டோ மட்டும் போட்டது இல்லாமல் போகிற வரவங்க ஃபோட்டோ, அந்த கடையில் ஒரு பொண்ணு நிற்கிது, அந்த பையன் நிற்கிறான், போகிற ஒரு ஆண்டி போகிறாங்க, அவங்க ஃபோட்டோவெல்லாம் கன்சென்ட் இல்லாமல் நீ வீடியோ எடுத்து போட்டிருக்க. இது தப்பு இல்லையா? இந்த கன்சென்ட் எது கேட்டியா? போகிற வரவங்ககிட்டலாம் கேட்டியா? அந்த நிற்கிறவங்ககிட்டலாம் கேட்டியா அந்த மாதிரி நீ வீடியோ எடுத்து உங்களோட ஃபேஸை போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு? இதுவும் கன்சென்ட் அடிப்படையில் தான் வரும். பெர்மிஷன் வாங்கி தான் நீ வீடியோ போடணும். அவன் கன்சென்ட் இல்லாமல் உன்னை ஃபோட்டோ எடுத்தது தப்பு தான். அவன் சோசியல் மீடியாலலாம் போஸ்ட் பண்ண போகிறது இல்லை. பட் நீ கன்சென்ட் இல்லாமல் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாலாம் போஸ்ட் பண்ணியிருக்க. அவனோட நீ தான் தப்பு பண்ண மாதிரி இருக்கே. கன்சென்ட் இல்லாமல் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணி உலகத்தையே பார்க்க வச்சிருக்க, மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கு. நீ பண்ணது இங்கே பெரிய தப்பாக தெரியுதே. நீ அவங்கள வீடியோ எடுத்திருக்கேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படி நீ கன்சென்ட் பற்றி பேசுகிறியே, இவங்க ஃபேஸ்லாம் நீ பிளர் பண்ணியிருக்கணும்ல. நீ அந்த ரெண்டு பசங்க வீடியோ, அந்த மூணு அக்கா வீடியோ, இன்னொரு பொண்ணு வீடியோ, அப்புறம் இன்னொரு ஸ்ட்ரீட்டில் பின்னாடி வர பசங்க, அவங்க ஃபேஸ்லாம் நீ பிளர் பண்ணியிருக்கணும்ல.
கன்சர்ன் பற்றி பேசுகிறேல, பண்ணியா இல்லை இல்லை? அதான் கைஸ், எனக்கு இதுதான் இடிச்சிட்டே இருந்துச்சு. இவங்களே சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருப்பாங்களாம். ரோட்டில் போகிறப்ப இந்த இப்படிலாம் வீடியோ எடுத்து பின்னாடி இருக்கிறவங்க மூஞ்சியெல்லாம் பிளர் பண்ணாமல் கன்சர்ன் இல்லாமல் பெர்மிஷன் இல்லாமல் வீடியோ போடுவாங்களாம். அந்த ஹிப்போக்ரஸி தான் எனக்கு இடிச்சிட்டே இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த ஃபைனலாக சொல்ல வர்றதுனால அந்த ஆள் பண்ணது தப்பு தான், அவனெல்லாம் நான் டிஃபெண்ட் பண்ணவே இல்லை. இவங்களோட ஹிப்போக்ரஸியை மட்டும் தான் நான் கேள்வி கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் உமன் வெர்சஸ் மென்னுன்னு சொல்லிட்டு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றினாங்க பற்றியா, அதுக்கு தான். அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஆக்சுவலாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம தல அஜித் வேகத்தில் சொல்கிற மாதிரி வேகமாக அதான் சொல்கிற மாதிரி பொண்ணுங்க போட்டுங்க, எதுக்கு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, ஃப்ரீயாக கோயிலுக்கு போட்டோம், எங்கே வேணாலும் போட்டோம், பசங்களை ரெண்டு பின்னாடி சுற்றாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கேர்ள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்களாம், க்ரீப்பியாக பார்க்குறது, பார்த்துட்டே இருக்கிறது, தொடுறதுக்கு ட்ரை பண்ணுறது, டார்சல் பின்னாடி பின்னாடியே சுற்றுறது, அதெல்லாம் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல வரல. இவங்களோட ஹிப்போக்ரஸியை மட்டும் தான் நான் கேள்வி கேட்குறேன். அண்ட் முக்கியமாக இந்த சூடோ ஃபெமினிஸ்ட்டை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. இந்த மாதிரி சூடோ ஃபெமினிஸ்ட்லாம் என்ன கேட்டகரியில் வருவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து மென்னால் சில பாதிக்க பாதிப்புகள் நடந்திருக்கும், அது அவங்களால மறத்து மறக்கவே முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற மென்னு மேலே எல்லாத்தையுமே ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள ஏதாவது ஒன்று மட்டம் தட்டி ஃப்ரேம் பண்ணி பழி வாங்குறதுக்கு, ஒருத்தன் பண்ண தப்புனால ஹோல் கம்யூனிட்டியே பழி வாங்குறதுக்காண்டி இவங்க ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கிடச்சா மட்டும் விட மாட்டாங்க. அதை தான் இந்த பண்ணி இந்த ஆள் சாப்டரை க்ளோஸ் பண்ணியிருக்கு. அந்த வீடியோவில் அவனோட ஃப்ளேஸை பிளர் பண்ணலை. Her intention was to destroy him and கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. பத்தாதுன்னு சொல்லிட்டு வேர்ட்ஸில் ஃபுல்லி கவர்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ணி மென்னை ப்ளேம் பண்ணி பசங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, இந்த மாதிரி நாய்கள், அந்த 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 திருப்பி திருப்பி கேட்குறப்ப தான் எனக்கு ஆக்சுவலாக ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிட்டே இருக்குது எனக்கு அவங்க சொல்கிற வேர்ட்ஸ்.
ஆஸ் ஃபக்காக இருக்குது. வெளியே போகிறதுக்கே இந்த மாதிரி இருக்கிற நாசமாக போன நாய்ங்கனால சத்தியமாக பயமாக இருக்குது.
வெளியில் போகவே பயமாக இருக்குது, நாசமாக போன நாய்கள் அந்த மாதிரி பசங்க இருக்காங்க தான். பட் இந்த சூடோ ஃபெமினிஸ்ட்டுன்னு வன்மத்தெல்லாம் ஃபுல்லாக கொட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு மீம் ஒன்று வரும், இதை சொன்னால் அடிப்பாங்க, அடித்தாலும் பரவாயில்ல. அதாவது அழகாக இருக்க பையன் வந்து அப்ரோச் பண்ணால் அது வந்து ஃப்ளட்டிங், அசிங்கமாக இருக்கிற பையன் வந்து அப்ரோச் பண்ணால் அதுக்கு பேர் ஹராஸ்மெண்ட்டுன்னு வாங்க. அந்த கேட்டகரியில் கூட இது வந்திருக்கலாம். கமெண்ட்ஸ்லேயும் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க போல், அதுக்கும் அடிச்சுட்டு இருந்தாங்க. It's not look வைஸ்லாம் கிடையாது அப்படின்னாங்க. பட் இதுவும் ஒரு பாசிபிலிட்டி இருந்திருக்கலாம். அந்த இடத்துல வேறு எவனாவது இருந்து அந்த மாதிரி எதாக இருந்தால் அவன் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பான், இவன் வேறு பேக்கு மாதிரி இருந்தனால கூட அப்படி நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். நல்ல ஃபெமினிஸ்ட்லாம் இருக்காங்க. நானே ஆக்சுவலாக உமனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அண்ட் மோஸ்ட்லி என்னோடய பழைய வீடியோஸ் எடுத்து பார்த்தா தெரியும், மோஸ்ட்லி உமனுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். பட் எந்த இடத்துலையுமே இந்த சூடோ ஃபெமினிஸ்ட்டுக்கு மட்டும் சப்போர்ட்டே பண்ணிட மாட்டேன். அதுவும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு, whole intention was to destroy him and he deserved தான். பட் இருந்தாலும் அந்த சூடோ ஃபெமினிஸ்ட்டுக்குன்ற ஒரு ஹிப்போக்ரஸி இருக்கும். அந்த ஹிப்போக்ரஸி தான் அந்த வெளிப்பாடாக அந்த கேப்ஷன்லையும் அந்த வாய்ஸில் நாசமாக போனவங்க அப்படின்றது அந்த அந்த டியூனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி எனக்கு ட்ரிகர் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கு தான் அந்த வீடியோ. வெளியில் போகிறதுக்கே இந்த மாதிரி நாசமாக போன நாய்கள்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. கன்சென்ட் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மேடம் மட்டும் கன்சென்ட் இல்லாமல் வீடியோ எடுத்து போகிற வர பொண்ணுங்க பின்னாடி இருக்கிற பசங்களெல்லாம் ஒரு லட்சக்கணக்கில் பார்க்குற மாதிரி பண்ணி விட்ருவாங்க.